அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். சேது தமிழ் பிள்ளை. இரவு செந்தமிழ் இழிந்த காலையில் புலவர் தமிழை புனிதம் செய்தனர். வயலா எண்ணி வரப்புகளாக்கி வாய்க்கால் வெட்டி வல்லூரமிட்டு களைகள் நீக்கி காத்தனர் தமிழை. மானுடன் பிறந்த மானம் போன்று வாழ்வில் இணைந்த வண்டமிழ் வாழ தரளாதுழைத்த தகையோர் பற்பலர். செம்மை புதுமை சீர்முறை கண்ட சிதம்பரநாத செல்வர் நாவலர் சோமசுந்தரம் சுப்பிரமணியம் பன்மொழி புலவர் பாரதி என்று எண்ணிலா தமிழ் இறைவர் தோன்றினார். அன்னவர் தம்முள் தம்மையும் வைத்து ஆராய்ந்தெடுத்த ஊரும் பேரும் வீரமாநகர் வேலும் வில்லும் இன்ன பற்பல இயன்றமிழ் நூல்கள். நெய்த பாவலன் நீதியின் காவலன் தூய நெஞ்சனன் சொல்லின் வல்லவன் வைதுன்னனன் வாழ்ந்து மாறு சொல் பெய்த பெற்றியன் பெண்மை போற்றுவன் வைத்த வாசகம் வாழ்விலும் கொண்டவன். தன் மனையன்றி தலை நிமிர்தொன்று காணா மேன்மையன் கற்றுப் பெற்றவன் பிறப்பிலும் குடி பெருமையிலும் தோய்ந்தவன். இசைப்பட வாழும் இன்னவர் சிரத்தை எப்படி பாடினாலும் கைப்பிடி அளவே. ஊருள்ளளவும் உலகுள்ளளவும் காருள் அளவும் கடல் உள்ளளவும் தேரும் தமிழர் சிறப்புள்ளளவும் சேதும் தமிழர் பிள்ளை தமிழும் வாழ்ந்திருந்து வளம் பெற காண்க. வெள்ளியோடு விழா முடியாமல் பிள்ளை மேலும் வெற்றிகள் பெற்று பொன்விழா பெற பூமியில் வாழிய. நன்றி, வணக்கம்.